அவர் முதலமைச்சர் தேர்தலுக்கு போட்டியிடுகின்ற பொழுது சில வேளைகளில் ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தினால் அவர் முதலமைச்சர் ஆவது உறுதி. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சியும் மறைமுகமாக ஸ்ரீதரனுடைய தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. அந்த தேர்தலிலே ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி ஈட்டினார். அந்த வெற்றி செல்லுபடியாகாது என்று வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கை போட வைத்ததே சுமந்திரன் அவர்கள்தான் என்று குற்றம் சுமத்தினார்கள். அது ஸ்ரீதரன் எப்பொழுதும் தன்னுடைய தனக்கு மனதுக்கு பிடிக்காதவர்கள் எதிரிகளாக தோன்றுகின்றவர்களோடு கூட அவர் அதிகபட்சம் நண்பர்களாக நடிப்பதை அவர் தன்னுடைய ஒரு அரசியல் சாணக்கியமாகவும் அரசியல் தந்திரோபாயமாகவும் தந்திரமாகவும் வைத்திருப்பதை நாங்கள் அனைவரும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுமந்திரன் ஐயா அவர்களுடைய மதிப்புக்குரிய சுமந்திரன் எம்.ஏ. சுமந்திரன் சட்டத்தரணி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முழுக்கு போட்ட நண்பர் யார்? நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். நாங்கள் கடைசி வரையிலும் இந்த வீடியோவை பாருங்கள். அதன் பிற்பாடு நீங்கள் முடிவுக்கு வாருங்கள். தயவு செய்து உங்களுடைய தகவல்களை, அதாவது உங்களுடைய விமர்சனங்களை கீழே நாகரிகமான தமிழிலே எழுதுங்கள். இல்லையேல் உங்களை அநாகரிகமானவர் என்று மற்றவர்கள் கணித்து விடுவார்கள். நீங்கள் ஃபேக் ஐடியில் வந்து நீங்கள் எழுதினாலும் உங்களை யார் என்று மற்றவர்களுக்கு ஓரளவுக்கு இனம் கொண்டு கொள்ள முடியும். அது உங்களுடைய விருப்பம். அது சரி. சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி அஸ்தமனமாகிறது, யாரால் அஸ்தமனமாகிறது, எப்போது ஆரம்பித்தது, இந்த தேய்பிறை, அதாவது வளர்பிறை அல்ல, தேய்பிறையாக தேய்ந்து தேய்ந்து எப்பொழுது அமாவாசை ஏற்பட போகின்றது என்ற கேள்விக்குறிக்குள் வந்திருக்கிறார். அமாவாசை என்றால் நிச்சயமாக அவர் அமாவாசையை சந்திக்கப் போகின்ற நாள் வடமாகாண முதலமைச்சர் தேர்தல் முடிவு வருகின்ற அன்று. வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே இவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற ஆசையோடு வந்து கொண்டிருக்கிறார். பல இடங்களிலே தான் நாசூக்காக கூறியிருக்கிறார். ஆனால் அவருக்கு சுமந்திரனுடைய பக்கத்திலே இருக்கின்ற ஆதரவாளர்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே அவரை முதலமைச்சராக ஏற்கலாம் என்ற ஒரு நோக்கம், சிந்தனை மற்றும் ஆதரவு இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கும் நடுநிலையானவர்களும் ஒரு சில 25 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். அதாவது மதில் மேல் பூனையாக ஸ்ரீதரன் பக்கத்தில் வாலை காட்டுவதும் சுமந்திரன் பக்கத்தில் தலையை காட்டுவதுமாக ஒரு 25 வீதமானவர்கள் இருக்கிறார்கள். இந்த 75 வீதத்திலே கிட்டத்தட்ட ஒரு 25 வீதம்தான் இப்பொழுது சுமந்திரனுக்கு ஆதரவாக இருக்கிறது. மிகுதி 50 வீதத்தையும் 50 வீதங்களையும் ஸ்ரீதரன் அவர்கள்தான் வைத்திருக்கிறார் என்ற உண்மை அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட அவர் முதலமைச்சர் தேர்தலுக்கு போட்டியிடுகின்ற பொழுது சில வேளைகளில் ஸ்ரீதரன் ஆதரவு செலுத்தினால் அவர் முதலமைச்சர் ஆவது உறுதி. ஆனால் நிச்சயமாக ஸ்ரீதரன் அவர்கள் ஆதரவு செலுத்த மாட்டார்கள். காரணம், ஸ்ரீதரன் பலமாக ஒரு சில பலங்களை வைத்திருக்கிறார். இரண்டு கால்களுக்கும் பலம், இடதுகை வலதுகை போன்று பெரிய முதலீட்டாளர்களையும் கைவசம் வைத்திருக்கிறார். அத்தோடு கூட அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சியும் மறைமுகமாக ஸ்ரீதரனுடைய தமிழரசு கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. எப்பொழுது ஸ்ரீதரன் சுமந்திரனுடைய இந்த அரசியல் வாழ்க்கை நிராசையாக மாற ஆரம்பித்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, சம்பந்தையா இருக்கின்ற பொழுதே அவருக்கு ஒரு சுகயினம் அதிகமாக இருக்கின்ற பொழுது சுமந்திரனும் ஸ்ரீதரனும் இணைந்து சென்று மாவை சேனாதிபதியாவுக்கு வரப்போகின்ற பதவியை கூடாது தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு திருகோணமலையிலே போய் சந்தித்து வந்ததன் பிற்பாடு அங்கே ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக சுமந்திரன் அவர்கள் பேசியதாகவும் இருக்கிறது. இருந்தாலும் கூட சற்று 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 அவர்களுடைய சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் ஊடாகவும் அவர் பக்கம் இருப்பவர்கள் சில சில அறிவுரைகள் அல்லது அது ஒரு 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 அரியண்டமான அறிவுரையோ அல்லது ஒரு தடையான அறிவுரையோ ஒரு தவறான அறிவுரையோ அப்பொழுது இருக்கின்ற பொழுது ஏன் சம்பந்தனையாவோடு வலதுகையாக இருக்கின்ற நீங்கள் ஏன் நீங்கள் அடுத்த தலைவராக தமிழரசு கட்சிக்கு வரக்கூடாது என்றொரு வார்த்தையையும் என்றொரு ஆலோசனையும் வழங்கியதாக கூறப்படுகிறது. அந்த ஆலோசனைக்கு அமைய ஒரு சில வேளைகளிலே சற்று சற்று ஸ்ரீதரனை விட்டு விலகி சென்றதாகவும், ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியிலே தலைவராக இருக்க விரும்புகின்ற பொழுதும் அதற்கு சில தடைகளை ஏற்படுத்தியதாகவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும், அதற்கு பிற்பாடு தமிழரசு கட்சியினுடைய முதல்வர் அதாவது தலைவர் பதவி தேர்தலிற்கு முன்பாக அவருடைய அணுகுமுறைகள், அவருடைய ஆதரவுகள், சுமந்திரனுடைய ஆதரவுகள் சற்று குறைந்து ஏன் நானும் முதலமைச்சராக போட்டியிடுவேன் என்று ஒற்றுமை இல்லாமல் இருவரும் பிரிந்து நிற்கின்ற நின்ற அந்த காட்சிகளை நாங்கள் தமிழரசுக் கட்சியினுடைய அந்த தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் பார்த்தோம். அது மிகவும் முருகலாக சென்று அன்று அந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தேர்தல் நடக்கின்ற பொழுதும் மிக மிக நெருடலாக இருவரும் முகத்திலே ஈ கூட இருக்காத அளவிற்கு அவர்களுடைய முகம் மாறி இருந்ததாகவும், யார் வெல்லப் போகின்றார்கள், யாரை தங்கள் பக்கம் எடுத்துக்கொள்வோம், அதற்காக ஸ்ரீதரன் ஒரு புறமாக கிழக்கு மாகாணத்தில் இருப்பவர்களையும் நேரடியாக சந்தித்து அவரிடத்து ஆதரவு கோரியதும், வடக்கிலே இருக்கின்றவர்களையும் கிழக்கிலே இருக்கின்றவர்களையும் சுமந்திரன் அவர்களும் ஆதரவு கோரியதாகவும், சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் ஊடாக ஆதரவு கோரியதும் பல விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் அந்த தேர்தலிலே ஸ்ரீதரன் அவர்கள் வெற்றி ஈட்டினார். அந்த வெற்றி செல்லுபடியாகாது என்று வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கை போட வைத்ததே சுமந்திரன் அவர்கள்தான் என்று குற்றம் சுமத்தினார்கள். அது ஒரு புறம் இருக்க, அதன் பிற்பாடு நேரடியாக சுமந்திரனும் ஸ்ரீதரன் அவர்களும் எதிரிகளாக, நண்பர்களாக இருந்தவர்கள், காதலன் காதலியாக இருந்தவர்கள், ஆனால் எதிரிகளாக மாறினார்கள். மாறியதன் பிற்பாடுதான் சுமந்திரனுக்கு மேலும் மேலும் நெருடல்கள் ஏற்பட்டது. ஸ்ரீதரன் எப்பொழுதுமே மௌனமாக தன்னுடைய காயை நகர்த்தி கொண்டு செல்பவர். அவர் உள்நாட்டிலே மட்டுமல்ல வெளிநாட்டிலேயும் கூட தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்திருக்கிறார். அதை விட ஸ்ரீதரன் எப்பொழுதும் தன்னுடைய தனக்கு மனதுக்கு பிடிக்காதவர்கள் எதிரிகளாக தோன்றுகின்றவர்களோடு கூட அவர் அதிகபட்சம் நண்பர்களாக நடிப்பதை அவர் தன்னுடைய ஒரு அரசியல் சாணக்கியமாகவும் அரசியல் தந்திரோபாயமாகவும் தந்திரமாகவும் வைத்திருப்பதை நாங்கள் அனைவரும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு பலர் அதற்குள் மாட்டுப்பட்டவர்கள். ஏன் தமிழரசு கட்சியிலே கூட பலரை வேட்பாளராக ஸ்ரீதரனே நிறுத்திவிட்டு அவர்கள் தோற்கின்ற அளவிற்கு ஸ்ரீதரன் நடந்து கொண்ட விடயங்களும் இந்த தமிழரசு கட்சி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் ஒரு சில தமிழரசு கட்சியிலே இருந்தவர்கள் விலகி இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட மறைமுகமாக ஸ்ரீதரன் அவர்கள் இந்த பிரதேச வேறுபாடுகள், சாதி வேறுபாடு இவற்றினூடாக உள்ளே அவர்களை எடுத்து நான் ஏதோ எல்லோரையும் அரவணைத்து வைத்திருக்கின்றேன், குறிப்பாக மலையக மக்கள் பிரச்சனை உள்ளே வைத்திருக்கின்றேன் என்று கூறுவதை தவிர, ஆனால் அவர் அதனை புறம் தள்ளித்தான் இருக்கிறார். நீங்கள் வடிவாக எடுத்து பார்க்க போனால் மலையக வம்சாவளியிலே தமிழரசு கட்சியிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேட்பாளராக நின்ற பலரை நிறுத்திவிட்டு அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்காமல், அந்த தேர்தலில் வெல்வதற்கு ஒத்துழைப்பு வழங்காமல் அவர்களை திட்டமிட்டு அவர்களை ஸ்ரீதரன் அவர்கள் தோற்கடித்ததாகவும் சில வரலாறுகள், சிலருடைய குற்றச்சாட்டுகள், சிலர் அந்த கட்சியிலே இருந்து விலகி இருப்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலேயும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்கள் இப்பொழுது போகின்ற போக்கிலே அவர் தன்னுடைய ஆதரவுகளை வடக்கிலே இழந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியது. இழப்பதற்கு நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பக்கமும் மற்றும் ஸ்ரீதரனுடைய கூட்டும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு சேர்ந்த கூட்டும் தான் காரணம் என்று கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சர் தேர்தலுக்கு அவர் நிச்சயமாக 100% ஆதரவு செலுத்த மாட்டார். காரணம், சுமந்திரன் அவர்களை தோற்கடித்தே தீர வேண்டும், வடக்கிலிருந்து துரத்த வேண்டும் என்ற ஒரு நேரடியாகவோ மறைமுகமாகவோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குழுமத்தோடு இணைந்த அந்த ஒப்பந்தங்கள், அத்தோடு கூட பெரிய முதலீட்டாளர் ஒருவரும் அவர்கள் பின்னால் நிற்கின்றார். எதிரியாக இருந்தவர் இப்பொழுது நண்பராக ஒரு முதலீட்டாளராக ஸ்ரீதரன் அவர்களுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் இணைந்து நின்று அவர்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பதற்கு ஒரு பசையாக அல்ல ஒரு நட்டாக ஒரு இணைப்பாக ஒரு பாலமாக இருப்பதாகவும் பலரால் கூறப்படுகிறது. அது எவ்வளவு தூரம் நடைமுறைக்கு வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட சுமந்திரன் அவர்கள் அளித்த பேட்டிகள், ஈகத்தை விற்காத தன்மை, புலிகளை பற்றி போற்றியோ தூற்றியோ பேசாத தன்மை, இதனால் தான் இவர் அதிகமாக துரத்தப்பட்டார். காரணம், வடக்கிலே இருக்கின்றவர்கள் அதிகமானோர் தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, தமிழ் தேசியத்திற்கு நடிக்கிறார்களோ பொய் கூறுகிறார்களோ இல்லையோ ஆதரிக்கின்றவர்களை மாத்திரம்தான், அவர்களுக்கு மாத்திரம்தான் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர்களும் கூட தங்களுக்கு ஒரு நல்ல விடயம் நடைபெறும் அல்லது தங்களுக்கு யார் ஆதரவு செலுத்துவார்கள், நல்லது செய்வார்கள் என்று பார்க்காமல் தமிழ் தேசியம் மற்றும் முகத்துதிக்காகவும் வாக்களிப்பவர்களாக வடக்கிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் சுமந்திரனுக்கு ஒரு எதிர்மறையான ஒரு ஆதரவு குரல் என்று நாங்கள் கூற வேண்டும். நிச்சயமாக அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற விடயங்களில் நாங்கள் அறிந்த உள்ளக செய்திகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக சுமந்திரன் அவர்கள் இந்த முதலமைச்சர் தேர்தலிலே போட்டியிட்டே தீருவார் நிச்சயமாக. ஆனால் அவர் தோல்வியை தழுவுவார். அதுவே அவருடைய ஒரு அஸ்தமனமாக, அரசியல் வடக்கிலே அஸ்தமனமாக இருக்கும். சில வேளைகளில் சுமந்திரன் அவர்கள் போட்டியிடாமல் வேறு ஒருவர் போட்டியிட வைப்பார்களாக இருந்தால் சுமந்திரன் மறைமுகமாகவோ நேரடியாகவோ அதற்கு எதிராகத்தான் திகழ்வார். திகழுகின்ற பொழுது மேலும் மேலும் தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஆதரவுகள் ஸ்ரீதரன் பக்கம் செல்வதற்கு சாத்தியக்கூறு இருக்கிறது. இருந்தாலும் கூட அவர் சுமந்திரன் அவர்களை வேட்பாளராக நிறுத்துவதற்கும் தமிழரசு கட்சிக்குள்ளே பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் அல்லது பெரும்பான்மையானவர்கள் மறுப்புத்தான் தெரிவிப்பார்கள். அதற்குள் யாரை தெரிவு செய்ய போகின்றார்கள், யாரை நிறுத்தப் போகின்றார்கள், CVK Sivagnanam ஐயா அவர்கள் நிறுத்தப் போகின்றார்களா? இப்படி பல விடயங்களை பார்க்க வேண்டும். அவரை நிறுத்தினாலும் கூட நிச்சயமாக அவருக்கு கூட சுமந்திரன் நிச்சயமாக மறைமுகமாக எதிர்ப்பைத்தான் தெரிவிப்பார். காரணம், அவர் ஒரு முதலமைச்சர் கனவோடு தெரிகின்ற ஒருவர். தன்னுடைய கனவு, அதாவது தன்னுடைய ஆசை நிராசையாக மாறுகின்ற பொழுது அவருடைய மனம் நிச்சயமாக பேதலிக்கத்தான் செய்யும். அங்கே நியாயம், நீதி, நண்பன், துரோகி என்பதல்ல. தன்னுடைய நோக்கம், சுயநலம், தன்னுடைய பதவி, தன்னுடைய அடுத்த கட்டம், தன்னுடைய அடுத்த அரசியல் வாழ்க்கை என்று பல விடயங்களை நாங்கள் உற்று நோக்கி பார்க்கலாம். இருந்தாலும் கூட நாங்கள் தொடர்ந்தும் இருந்துதான் பார்க்க வேண்டும். யாரை நிறுத்தப் போகின்றார்கள், யார் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தப் போகின்றார்கள், எதிர்ப்பை தெரிவிக்கப் போகின்றார்கள் என்பதை அடுத்தடுத்து வருகின்ற பதிவுகளிலே, அலசலிலே இலங்கையன் அவர்கள் உங்களுக்காக எடுத்து கூறுவார். இந்த செய்தி பிடித்திருந்தால் தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கும் இந்த செய்திகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். அத்தோடு கூட எங்களது முகநூலை லைக் செய்யுங்கள். எங்களுடைய வெப்சைட் இணையதளம் www.lanka4.com என்ற முகவரிக்கு எழுதி சென்று அந்த வெப்சைட், அதாவது எங்களுடைய இணையதளத்தையும் பார்வையிடலாம். அங்கே பல வகையான சுவாரஸ்யமான செய்திகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கின்றோம். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.